ரீசெண்டாக வந்து மலையாளம் திரையுலகத்தில் அவங்க வந்து திரைத்துறையினர் நிறைய பேர் வந்து பாலியல் ரீதியாக துன்பப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு கேஸ் வந்துருந்துச்சு. இப்போ வந்து ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்குது. அதனால் அந்த சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து சங்கம், நடிகர் சங்கம், அவங்க சங்கத்திலேருந்து அவங்க வெளியே வந்துட்டாங்க, நிறைய பேர் வேலையை ரிசைன் பண்ணிட்டாங்க அப்படி இப்படி சொல்லப்படுது. பிரபலமான நடிகர்கள் கூட இவங்க வந்து தப்பு பண்ணியிருக்கிறாங்க, இவங்க வந்து பாலியல் ரீதியாக நடிகைகளுக்கு தொல்லை கொடுத்துருக்குறாங்க அப்படின்லாம் வந்து பேசப்பட்டது இப்போ நம்ம கேட்டிருப்போம். இதுக்கு நடுவில் தமிழ் இண்டஸ்ட்ரியிலையும் தமிழ் திரையுலகத்திலையும் பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கும் பாலியல் தொல்லை கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு கேள்விப்படும் போது வருத்தமாக இருக்குது அப்படின்ட்டு ஒரு நடிகை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து கேட்கறதுக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஆமாம், இவங்க வந்து ரொம்ப கொடுமையை அனுபவிக்கிறாங்க பெண்கள் அப்படின்ட்டு நம்ம வந்து நிறைய இடங்கள்லையும் பார்க்குறோம். சிறுமிகள் பாலியல் பலாத்காரம் பண்ணப்படுறது, பெரியவங்க அப்படி இப்படின்னு நிறைய பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு இடத்துல தான் நம்ம இருக்கிறோம், கரெக்டு தான். ஆனால் இதை ஏற்படுத்தினது யாரு அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம ரியலைஸ் பண்ணணும். இது யார் தொடங்கி வச்சிருக்கிறாங்க, இது யார் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா இதே திரையுலகத்துல தான் இது ஸ்டார்ட் ஆயிருக்கிறத தவிர வெளியே எங்கேயுமே இல்லை. எங்க வந்து ஒரு ஒரு ஆணும் பெண்ணும் நெருக்கமா இருக்கிறத நம்ம எங்க பார்க்க முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நிறைய பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்க முன்னாடி அப்படி நம்ம பக்கத்துல பக்கத்துல உட்காந்துருக்கிறோம், தொட்டு பேசிட்டு இருந்தோம்னா பிள்ளைங்க மனசு கெட்டுருமே அப்படின்றதுனால கூட நிறைய பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்க முன்னாடி அதை பக்கத்துல பக்கத்துல நெருங்கி இருக்கிறதே கிடையாது. இதை நம்மளே நிறைய இடங்கள்ல பார்த்துருப்போம், நம்ம வீட்லயே இதை கூட நம்ம வந்து பார்த்துருப்போம். அப்படி இருக்கும் பொழுது எப்படி இதெல்லாம் வந்து வெளியே காட்டப்படுது அப்படின்னா அந்த சினிமா மூலமாக தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த ஒரு சினிமாவிலையுமே அது வந்து நல்ல காட்சியை நல்ல சினிமா எடுத்திருந்தா கூட அங்கேயும் வந்து ரெண்டு பேர் தொட்டு பேசுகிற மாதிரி, ரெண்டு பேர் வந்து கவர்ச்சிகரமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இதை காட்ட காட்ட என்ன ஆகுது அப்படிங்கும் பொழுது இதை பார்க்கக்கூடிய ஆண்களுடைய இருதயம் வந்து கொஞ்சம் மாசுபட தான் செய்யுது. நம்ம வந்து கேட்கலாம், ஏன் நீங்கள் எப்படி பார்த்தா எப்படி இருந்தால் என்ன, நீங்கள் ஏன் வந்து அப்படி பார்க்குறீங்க, அந்த எண்ணத்தோட ஏன் பார்க்குறீங்க அப்படின்னாக்க மனுஷனுடைய டிசைன் அந்த மாதிரி தான் ஆண்டவர் படைச்சிருக்கிறாரு. ஏன் அப்படின்னா ஒரு ஆண் இன்னொரு பெண்ணை வந்து அப்படி பார்க்கும் பொழுது அது மனசு வந்து கொஞ்சம் சஞ்சலப்பட தான் செய்யும். இது வந்து ஹியூமன் நேச்சர், இது வந்து ஆண்களுடைய ஒரு ஹியூமன் நேச்சர். அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஏன் வந்து அப்படி காட்டணும், அப்படியே வந்து நடந்துக்கணும் அப்படின்றத நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாமே. ஸோ இது வந்து ஸ்டார்ட் பண்ணது திரையுலகத்துல தான். எங்க எப்போ சினிமா ஸ்டார்ட் ஆச்சோ, எப்போ சினிமா வளர வளர ஆரம்பிச்சிச்சோ, இந்த சினிமாவில் மட்டும்தான் இந்த அரைகுறையான ட்ரெஸ். நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பண்டைய காலத்துல தமிழர் நாகரிகம்னு நம்ம சொல்றோம். தமிழர் நாகரிகத்துல எங்க இந்த மாதிரியான ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கிறாங்க, எங்க இதெல்லாம் வந்திருக்கு, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இதெல்லாம் சினிமாவில இருந்தே வந்தது. இந்த பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து சினிமாவையே குறை சொல்லுவாங்க, அந்த சினிமாக்காரன் தான்ப்பா இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் காட்டி கொடுத்துட்டான், சினிமாவை பார்த்து பார்த்து தான் பிள்ளைங்க கெட்டு போறாங்கன்ட்டு. சரி, அதே பேரண்ட்ஸ் வீட்டில் ஒரு ஹோம் தியேட்டர் வாங்கி வச்சிருக்கிறாங்க, வீட்லயே வந்து ஒரு டிவி வாங்கி வச்சிருக்கிறாங்க, வீட்லயே போகுது, எல்லாமே ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அப்போ இந்த சினிமாவை குறை சொல்ற அதே பெற்றோர் சினிமாவை பார்க்கறதுக்கும் அவங்க வந்து என்கரேஜ் பண்ண தான் செய்றாங்க. நிறைய பேர் வந்து ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா உடனே சினிமா தியேட்டர்ல தான் போய் உட்காந்து அந்த ஃபங்க்ஷனை பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு சினிமா தேட்டரில் உட்காந்து அந்த சினிமா பார்க்கறது தான் வந்து இன்னைக்கு நிறைய தீபாவளி, பொங்கல் எதுனாலும் உடனே ஒரு புது படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க, உடனே போய் குடும்பமாக போய் பார்க்குறாங்க. ஒரு திரைப்படத்தை குடும்பமாக போய் பார்க்கறதுனாலே அது குடும்ப படமாக ஆகிறது கிடையாது. குடும்பமாக உட்காந்து பார்த்தா கூட அதுலேயும் ஆபாசமான காட்சிகளை அவங்க காட்ட தான் செய்கிறாங்க. அப்போ இந்த திரைத்துறையினர் என்னதான் பண்ணுறாங்க? இந்த பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதையாக இருக்குது. அவங்களே தான் கவர்ச்சிகரமாக காட்டுறாங்க, அவங்களே தான் ஆண்களுடைய இருதயத்தை சபலப்பட வைக்கிறாங்க, அவங்களே தான் வந்து நெருங்கி பழகுறாங்க. அதையும் செஞ்சுட்டு எங்களை வந்து இவங்க பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டாங்க, பாலியல் ரீதியாக எங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்கன்னு சொல்றது எந்த வித நியாயம் அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ தயவு செஞ்சு இதை பார்க்கக்கூடியவர்கள் உங்கள் வீட்டில் சினிமா பார்க்கறது இருந்தால் ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணுங்க. நம்ம வந்து ஈஸியாக சொல்லிடுறோம், பசங்க சரியில்லை, பெண்களை வந்து சுதந்திரமாக இருக்க விட மாட்டேன்றாங்க, பெண்களுடைய சுதந்திரத்தை பறிக்கிறாங்க, பெண்களை வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க, அப்படி இப்படி நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லிடுறோம். கரெக்டு தான், ஆண்கள் செய்ய தான் செய்கிறாங்க. ஆனால் செய்யறதுக்கு யார் தூண்டுறாங்க, செய்யறதுக்கு யார் ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்றதே நம்ம கொஞ்சம் ரியலைஸ் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இன்னைக்கு இருக்க நாட்களில் அரைகுறையான ட்ரெஸ்ஸை போடும் பொழுது ஆண்களுடைய மனசு சபலப்பட தான் செய்யுது, அவங்க வந்து டிஸ்டர்ப் ஆக தான் செய்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஏன் வந்து பெண்களுடைய ட்ரெஸ்ஸை வந்து நம்ம சொல்ல மாட்டேன்றோம்? இன்னைக்கு அதுக்குன்னே ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறாங்க, ஆடை சுதந்திரம், அதுக்குன்னே ஒரு ஷார்ட் ஃபிலிம். நான் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஷார்ட் ஃபிலிம் பார்த்தேன். அது என்னன்னாக்கி துப்பட்டா போடு சகோதரி, அந்த ஷார்ட் ஃபிலிம் பேரே அதுதான். என்னன்னா இந்த பொண்ணை வந்து ஒருத்தன் துப்பட்டா போடுன்னு சொல்றான். ஏன் நான் துப்பட்டா போட மாட்டேன், இப்போ என்ன துப்பட்டா போடலன்னா என்ன பிரச்சனை, துப்பட்டா போடாம தான் இருப்பேன் அப்படின்ட்டு கடைசி வரைக்கும் துப்பட்டா போட மாட்டேங்கிறதுக்கு ஒரு 10 ரீசன் சொல்றாங்க. நீங்க ஒழுங்கா பார்க்க வேண்டியது, நீங்க ஏன் அங்கெல்லாம் பாக்குறீங்க அப்படின்னு 10 ரீசன், கடைசி வரைக்கும் துப்பட்டா போடவே இல்லை. இன்னைக்கும் நீங்க வந்து சென்னையில பாத்தீங்கன்னா, பெங்களூர்ல பாத்தீங்கன்னா, சிட்டிஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சுடிதார் தான் போட்டிருக்கிறாங்க, நோ துப்பட்டா, துப்பட்டாவே இல்லை. ஈவன் செங்கல்பட்டுல கூட நாங்க வந்து போன 2 மாசத்துக்கு முன்னாடி, லாஸ்ட் இயர் தான் வந்து நாங்கள் அங்கே ஊழியத்துக்கு போயிருந்தோம். ஊழியத்துக்கு போகும்போது கைப்பிரதி கொடுக்குறோம், ஒரு ஆள்கிட்டையும் துப்பட்டா கிடையாது. 100ல் ஒரு 10 பேர் துப்பட்டா போட்டிருக்கிறாங்க, அவ்வளோதான். மிச்சம் 90% பெண்கள் துப்பட்டா இல்லாமலே தான் சுற்றிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் யார் ரீசன், என்ன காரணம் அப்படின்னாக்கி திரையுலகத்துல இருந்து தான் வந்துச்சு. வேற யாருமே இதை காட்டல. எங்க பாட்டியோ எங்க பெரியம்மாவோ சித்தம்மா யாருமே இதை காட்டல. இது வந்து காட்டினது முழுக்க முழுக்க திரையுலகத்தினர் தான். ஸோ இன்னைக்கு திரையுலகத்திற்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிச்சுட்டு இருக்கிறோம். அவங்க திருந்த வேண்டியது அவசியம். முடிஞ்ச வரைக்கும் திரையுலகத்தை மொத்தமாக க்ளோஸ் பண்ணிட்டு நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோமே. நம்ம பிள்ளைங்களை இன்னும் வந்து அவங்க சினிமா பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க, இன்னும் அதுக்கு அடிக்ஷனாக தான் இருக்கிறாங்க. ஆனால் அதுலேருந்து அவங்க என்ன கற்றுக்கிறாங்க அப்படின்றத நம்ம கொஞ்சம் ரியலைஸ் பண்ணணும். இது சினிமாலேருந்து என்ன கற்றுக்கிறோம், நம்ம என்ன கற்றுக்க முடியும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். சினிமாலேருந்து நம்ம என்ன கற்றுக்க முடியும்? அதில் கற்றுக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது, சும்மா ஒரு என்டர்டைன்மெண்ட் தான். அந்த என்டர்டைன்மெண்ட்டோட சேர்ந்து நம்மளுக்குள்ள என்ன போகுது அப்படின்னா ஒரு ஆபாசமான காட்சிகள் போகுது. ஒரு பாட்டு வரும்போது அங்கே ஒரு நடிகை அரைகுறையான ட்ரெஸ்ஸோட வர்றாங்க, நடிக்கிறாங்க, போறாங்க. இதை பார்க்க பார்க்க ஒரு ஆணுடைய இருதயம் சபலப்பட தான் செய்யும். பெண்களுக்கும் ஆண்களுக்கும் நேச்சர் வேறங்க, கேரக்டர் வேற, சைக்காலஜி வேற. அப்படி இருக்கும்போது நம்ம ரெண்டையும் சேர்த்து பார்க்கவே முடியாது. ஒரு பெண் அந்த மாதிரி காட்சியை பார்க்கும்போது கண்ணை மூடிட்டு திரும்பிடுவாங்க. பட் ஆண் அப்படி பார்க்க மாட்டான். அது என்னன்னு பார்க்கணும், அதை பார்த்து அவன் வந்து லயிச்சு போறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ தயவு செஞ்சு சினிமாவை முடிஞ்ச வரைக்கும் கட் பண்ணுங்க, அவாய்ட் பண்ணுங்க. உங்க பிள்ளைங்களுக்கு கூட்டி போகிறது காட்டுறதை நிறுத்துங்க. இன்னைக்கு வந்து சினிமா துறையினரே இப்படி சொல்லும்பொழுது கொஞ்சம் வேடிக்கையாக தான் இருக்குது. ஸ்டார்ட் பண்ணதே அவங்க தான், அவங்க தான் அரைகுறையாக காட்ட ஆரம்பிச்சாங்க, அவங்க தான் வந்து மற்றவங்களுடைய மனசை டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போ அவங்களே வந்து ஏதோ நீதிமான்கள் மாதிரி இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு வருத்தப்படவும் செய்கிறாங்க. தெரியல என்ன நடக்குது அப்படின்ட்டு. ஆனால் நம்ம இதிலெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு நினைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.